யாருமே இது வரைக்கும் சொல்லாத 3 அதிசய விநாயகர் சிலைகள். உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும்னா கணேச சரணம்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல வெறும் கடல் நுரையால் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலை. உலகத்திலே வெறும் நுரைய வச்சு உருவாக்கப்பட்ட சிலை இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கு. அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையும் போது எல்லா கடவுள்களையுமே கூப்பிடுவாங்க, எல்லா கடவுள்களையுமே வணங்குவாங்க. ஆனால் விநாயகரை மட்டும் மறந்துடுவாங்க. ஸோ அந்த சமயத்தில் விநாயகரை மறக்கக்கூடாது, விநாயகரை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதே கடல் நுரையில செய்யப்பட்ட ஒரு விநாயகர் சிலை தான் இந்த கடல் நுரையால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை. இந்த விநாயகர் சிலைக்கு எந்த அபிஷேகமே செய்ய மாட்டாங்க. காரணம், அது வெறும் நுரையாலே உருவாக்கப்பட்ட சிலையாக இருக்கிறதுனால. ரெண்டாவது, பிரளயம் காத்த விநாயகர் சிலை. நம்மளாம் இப்போ இந்த உலகத்தில் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கான ஒரே காரணமாக இந்த விநாயகர் சிலை தான் இருக்கு. இந்த சிலைக்கு வெறும் தேனில் மட்டும்தான் அபிஷேகம் பண்றாங்க. அப்படி ஊற்றப்படுற தேன் எல்லாத்தையுமே அந்த சிலை உள்ள உறிஞ்சிக்குது. ஒரு சொட்டு கூட கீழே விழுதே கிடையாது. அந்த சிலை மேலே ஊத்துற தேன் கீழே வர்றதுக்குள்ளே அந்த சிலைக்குள்ள போயிருது. மூணாவது நரமுக விநாயகர். இந்த சிலையை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். விநாயகர் தலையை வெட்டுறதுக்கு முன்னாடி அவரோட ஒரிஜினல் தலை முடியாது, அந்த தலையோட இருக்கக்கூடிய கோயில் இந்த கோயில் தான். இதுல என்ன அதிசயம்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னன்னா, உலகத்திலேயே விநாயகரோட உண்மையான முகம் இருக்கக்கூடிய ஒரே சிலை இருக்கக்கூடிய கோவில் இந்த நரமுக விநாயகர் கோயில் தான்.